ஒன்றாம் தேதி பாம்பன், தங்கச்சிமடம், நம்புதாளை போன்ற இடங்களிலிருந்து மீன்பிடிக்க சென்ற நாட்டுப்படைகள் நான்கு நாட்டுப்படைகளையும் இருபத்தி ஐந்து மீனவர்களையும் இலங்கை கடற்படை சிறைப்பிடித்து சென்றது. இலங்கை கடற்படை நாட்டுப்படைகளை சிறைப்பிடிப்பதில்லை, விசைப்படைகள்லாம் எங்களுக்கு பிரச்சனையா இருக்குன்னு சொல்லி விசைப்படைகள் தான் வந்து பிடிச்சிட்டு போயிருந்தாங்க. இப்படி சொல்ல சூழ்நிலை நாட்டுப்படைகளையும் இருபத்தஞ்சு மீனவர்கள் மீட்க கோரி தொடர்ச்சியாக இந்த பகுதி மீனவர்கள் வேலை நிறுத்தத்தை செய்து போராடி வருகிறோம். இந்த சூழ்நிலையில இன்னைக்கு மதுரைக்கு மத்திய மீன்வளத்துறை அமைச்சர் வந்திருக்கான்னு கேள்விப்பட்டு மத்திய மீன்வளத்துறை அமைச்சர் சந்திச்சு முறையிட வந்திருக்கோம். அதே சமயத்துல கடந்த ஒரு நான்கு மாதங்களுக்கு முன்பாக ராமேஸ்வர பகுதிக்கு வந்த நிர்மலா சீதாராமன் அவர்கள் அந்த நேரத்துல ஒரு இரண்டு நாட்டுப்படைகள் பிடிக்கப்பட்டுச்சு. உடனடியாக அவர் இலங்கைக்கு பேசி ஒரு இரவுலேயே பன்னிரண்டு மணி நேரத்துக்குள்ள அந்த படைகளை மீட்டு கொடுத்தாங்க. அதுபோன்று இன்னைக்கு வந்திருக்க மீன்வளத்துறை அமைச்சரும் இலங்கைகிட்ட பேசி இந்த படைகளையும் மீனவர்களையும் மீட்டு கொடுக்கணும். ஏன்னா வருகிற பதினைந்தாம் தேதி அவங்களுக்கு வாய்தா வருது, ஊர்காவல் துறையில வாய்தா வருது. அந்த வாய்தாக்கு முன்னாடி அவங்களுக்கு விடுதலை பண்ணி கொடுத்தாங்கன்னா நாட்டுப்படை மீனவர்கள் நன்றி உள்ளதா இருப்போம்னு நாங்க கோரிக்கை வச்சு இந்த மத்திய மீன்வளத்துறை அமைச்சரை பார்க்க வந்திருக்கோம்.
நாலாவது நாளா வந்து ராமேஸ்வரத்துல போராடிட்டு வரீங்க. ஏதாவது தமிழக சார்பிலேயோ அல்லது மத்திய சார்பிலேயோ ஏதாவது அதிகாரிகள் வந்து பேச்சுவார்த்தை வந்தாங்களா?
இல்ல, இதுவரை பாத்தீங்கன்னா நாங்க எங்களோட பிரச்சனை பாத்தீங்கன்னா இந்திய இலங்கை மீனவ அரசியல் சம்பந்தப்பட்டது. ஆனா மாநில அரசு இதுல எந்த உதவியும் இதுவரை செய்யல. நாங்க பத்து நாள் போராட்டம் பண்ணாலும் எங்கள்கிட்ட தாசில்தார் லெவல்ல உள்ள அதிகாரி தான் எங்கள்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்துனாங்க. அதற்கு மேல உள்ள அதிகாரிகள் பேச்சு நடத்த நடத்தல. அதே சமயத்துல நாங்க வந்து வெளியுறவுத்துறை அமைச்சர் சந்திச்சு அவர்கிட்ட எங்களை முறையிடணும்னு சொல்லி கடந்த பத்து நாளாவே தொடர்ச்சியா கோரிக்கை வச்சிருக்கோம். ஆனா இதுவரை மீன்வளத்துறையோ இல்ல வந்து தமிழக அரசோ எந்த உதவியும் செய்யல. அதே சமயத்துல ஆஹ் மீனவர்களுக்கு எந்த வகையிலும் உதவாத மீன்வளத்துறையாக தான் தமிழக மீன்வளத்துறை இருக்கு. அந்த மீன்வளத்துறையை கலைக்க கலை கலைச்சிருங்க, அந்த மீன்வளத்துறை அமைச்சரும் எங்களுக்கு தேவையில்லை, மீன்வளத்துறை வேணாம் வேண்டாம்னு சொல்லி நெடுநாளா கோரிக்கை வச்சிருக்கோம். இல்லை நேரடியாக நான் மத்திய மீன்வளத்துறை அமைச்சரோட கண்ட்ரோல்ல நான் போனா கூட நேரடியாக எங்க குறைகள் மத்திய மீன்வளத்துறை அமைச்சருக்கு தெரியும். தமிழ்நாட்டுல ஒரு மீன்வளத்துறை இருக்கான்ற சந்தேகம் எங்களுக்கு இருக்கு. ஏன்னா மீன்வளத்துறை அமைச்சர் எங்களை இதுவரை பார்த்து எந்த கோரிக்கையும் பரிசீலனை பண்ணல. எங்களுக்கு எங்களை கோரிக்கைகளை மத்திய அரசு கொண்டு போகிறதுக்கு எந்த முயற்சியும் பண்ணல. அப்படி இருக்க மீன்வளத்துறை எங்களுக்கு எதுக்கு, மீன்வளத்துறை அமைச்சர் எதுக்கு? அதனால மத்திய மாநில அரசுகள் தமிழ்நாட்டு மீன்வளத்துறை கலைக்கிறது நல்லதுன்னு எங்களோட கருத்து.
தமிழக மீனவத்துறை அமைச்சர் பல்வேறு திட்டங்களை வந்து மீனவர்களுக்காக செய்யறேன்னு சொல்றாரு. இப்ப நீங்க பகிரங்கமா ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறீங்க. அவர் பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்திருக்கோம், மீனவர்களை காப்பாற்றுறதுக்கான பல்வேறு நடவடிக்கை எடுத்து வராரு அப்படின்னு சொல்றாரு. நீங்க இப்படி ஒரு முரண்பாடான ஒரு விஷயத்தை சொல்றீங்க.
தொடர்ச்சியாக தமிழக மீன்வளத்துறை அமைச்சர் வந்து உண்மைக்கு புறமான பல தகவல்களை சொல்லிக்கிட்டே வர்றாரு. ஏன்னா தொடர்ச்சியாக கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா நாங்க அறுபது லட்சம் பாரம்பரிய மீனவர்கள் உள்நாட்டிலையும் கடற்கரை ஓரங்களும் இருக்கோம். இந்த பாரம்பரிய மீனவர்களாக வணிக ரீதியான மீனவர்களுக்கு அவர் முக்கியத்துவம் கொடுத்துக்கிட்டு வர்றாரு. பாரம்பரிய மீனவர்களை தொடர்ச்சியா புறக்கணிச்சுட்டு வர்றாரு. அதே சமயத்துல மீனவர் நல மாநாடு இப்படின்னு சொல்லி சில மாநாடுகள் நடத்தி அவங்க பல கோரிக்கைகள் மக்கள் எங்களுக்கு வந்து வாக்குறுதியா கொடுத்தாங்க. இதுவரை அந்த கோரிக்கைகளை ஒன்று கூட நிறைவேற்றப்படல. அந்த படைகளுக்கு டீசல் மானியம் அதிகரிச்சு கொடுப்பேன்னு சொன்னாங்க.
தடைகால நிவாரணம் எட்டாயிரம் கொடுக்குறேன்னு சொன்னாங்க. இப்படி நிறைய கோரிக்கைகள் அள்ளி அள்ளி வீசிக்கிட்டு இருக்காங்க. இதுவரை ஆனா வந்து செயல்படுத்தப்படல. சமீபத்துல போல படகுகள் வந்து மானிய வடிவில் ஐம்பது சதவீத மானிய படகுகள் வந்து பண்டகம் பகுதியில் அமைக்கப்பட்டுச்சு. அதுல பாத்தீங்கன்னா கொடுக்கப்பட்ட பதினோரு படகுகள்ல பத்து படகு மீனவர் அல்லாதவங்களுக்கு தான் கொடுத்திருக்காங்க. ஒரே ஒரு படகு மட்டும் தான் பாரம்பரிய மீனவர் கொடுத்திருக்காங்க. அப்ப தொடர்ச்சியாக இந்த மீனவர் மீன்வளத்துறை மீனவர்களுக்கு எதிராகவும் வணிக ரீதியான மீனவர்களுக்கு ஆதரவாக செயல்படக்கூடிய மீன்வளத்துறை அமைச்சரை தான் நாங்க இந்த மீன்வள தமிழ்நாட்டை மீன்வளத்துறை அமைச்சரா இப்ப நாங்க பாக்குறோம்.
என்ன மாதிரி பண்றாங்க? பாரம்பரிய மீனவர்கள் உங்களுக்கு என்ன, வணிக ரீதியா அவங்களுக்கு என்ன சொல்லிருக்காங்க?
அதாவது கடல்ல சென்று நீங்க மீன் பிடிக்கிறீங்க, அவங்க வந்து
உங்களுக்கு என்ன தெரியல? பாரம்பரிய என்ன சொல்ல வரீங்க?
பிரச்சனைகளை குறிப்பிடும் போது அவங்க தமிழக அரசுன்னு சொல்லி பிரிச்சு பாக்குறதுக்காக அந்த வார்த்தையை பயன்படுத்துறது. தொடர்ச்சியாக அந்த அது வந்து ஒரு அடையாளமாக்கப்பட்டு தமிழக மீனவர்களுக்கு தான் பிரச்சனை, இது இந்திய மீனவருக்கு இந்திய இந்தியாவுக்கான பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி ஓரங்கட்டப்பட்டு இப்ப நம்ம பிரச்சனை பிரித்தாளப்பட்டுச்சு. சமீபத்துல இப்ப அமைந்திருக்க கடந்த பாஜக அரசுல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா முப்பத்தி ஆறாயிரம் கோடி ரூபாய் வரை வந்து நிதி ஒதுக்கிக்காங்க. அதற்கு முன்னாடி உள்ள காலங்கள்லாம் பாத்தீங்கன்னா வெறும் பனிரெண்டு கோடி ரூபாய், பதிமூணு கோடி ரூபாய் இதுதான் மீன்வளத்துறைக்கு ஒதுக்கப்பட்ட நிதி. ஆனா இப்ப இந்த பாஜக சர்க்கார் வந்ததுக்கு அப்புறம் கிட்டத்தட்ட பன்னிரெண்டு கோடி ரூபாயில இருந்து முப்பத்தி ஆறாயிரம் கோடி ரூபாய் வரை நிதி ஒதுக்கியிருக்காங்க. இந்த நிதி வந்து இந்தியாவில் உள்ள அத்தனை மீனவர்களுக்கு கொண்டு போய் சேர்க்குது. குறிப்பாக தமிழகத்துக்கு, அதுவும் பாக்சல சிந்தி பகுதி மீனவர்களுக்கு ஆழ்கடல் மீன்பிடி திட்டம் போன்ற திட்டங்களை கொடுத்திருக்காங்க. இந்த ஆழ்கடல் மீன்பிடி திட்டத்திலையும் பாத்தீங்கன்னா முன்னூறு கோடி ரூபாய் அவங்க ஒதுக்கி கொடுத்திருந்தாங்க. அதுலயும் வெறும் ஐம்பது கோடி ரூபாய் மட்டும்தான் இந்த மாநில சர்க்கார் பயன்படுத்தி கிட்டத்தட்ட எட்டு கிட்டத்தட்ட ஆறு வருடங்களாக இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாயை இவங்க வந்து இருப்புலையே வச்சு அவங்க வேறு செலவுக்கு பயன்படுத்துறாங்க. மீனவர்களுக்கு ரீகபிடேஷன், அந்த பாக்சல சிந்தி பகுதியில் உள்ள மீனவர்களுக்கு அவங்க புனர்வாழ்வுக்காக கொடுக்கப்பட்ட அந்த மத்திய அரசால் கொடுக்கப்பட்ட இந்த முன்னூறு கோடி ரூபாய் எங்கன்றதை நான் கேட்கிறோம். இந்த எங்க ஈர அதுல ஐம்பது கோடி ரூபாய் மட்டுமே நீங்க செலவழிச்சிருக்கீங்க, மீதி இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் எங்க? இது போன்று தொடர்ச்சியாக மத்திய அரசு கொடுக்கக்கூடிய நிதிகளையும் இந்த மீன்வளத்துறை சூறையாடுது, மீனவர்களை பயன்படுத்தாம பதுக்கி வைக்கின்றது குற்ற குற்றம் சொல்றோம்.
உங்க கூட்டமைப்பு உங்க கூட்டமைப்பு பேர் என்ன?
சேனாதிபதி சின்னத்தம்பி, ஒருங்கிணைப்பாளர், தேசிய பாரம்பரிய மீனவர் கூட்டமைப்பு.